தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற உணர்வு கொண்ட என் உயிரினும் மேலான தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் சாரி நண்பர்கள் வணக்கம் இப்ப பாத்தீங்கன்னா இதுதான் பனைமரம் இந்த பனைமரம் வந்து தமிழ்நாட்டின் தேசிய மரம் எப்படி தமிழ்நாட்டின் தேசிய மரம் ஆனா இந்த பனைமரத்துல இருந்து இயற்கையா கிடைக்கக்கூடிய பணங்கள் வந்து எங்க அண்ணம்பாணியில பணம் பால பத்திரகாளி அம்மன் பால நம்ம தாயோட பால இறக்க தட தாயின் முளை பால் குடிக்க கூடாது என்று கூறிய அரசு தமிழ்நாடு அரசு பூ இது ஒரு அரசு மானங்கட்ட அரசு இதுதான் திராவிட மாடலா ஒரு நாள் பாரு ஒரு நாள் என் அண்ணன் சீமான் வருவான் சீமான் வருவாரு அன்று உங்கள் மதுவான ஆலைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கி மூடப்படும் எங்கள் பனங்காடுகள் அனைத்தும் பனை தோட்டங்களாக பராமரிக்கப்படும் பனை மரங்கள் பாதுகாக்கப்படும் புரட்சி என்றாவது ஒரு நாள் நிச்சயம் வெல்லும் புரட்சி செய் நாம் தமிழ அது மட்டும் இல்ல இப்போ உலக பொதுமறைன்னா திருக்குறள் தான் உலகத்துக்கே தெரியும் திருக்குறள் தான் அந்த திருக்குறள் இடம் பெற்ற ரெண்டே மரம் ஒன்னு பனை மரம் இன்னொன்னு மூங்கில் உண்மையா இல்லையா நான் வந்து டிகிரி முடிச்சிருக்கேன் போப்ஸ் காலேஜ்ல டிகிரி முடிச்சிட்டு பணையேற தொழில் நம்ம பாரம்பரியமான தொழிலை உற்றுற கூடாது ஊருக்கு ஒரு துணைகளை கட்டி தமிழனின் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் சீர்குலுத்த அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் ஊருக்கு ஒரு அணைகளை கட்டி நமது பாரம்பரியமான விவசாயத்தை பெருக்கவே நமது தாத்தா காமராஜர் என்பதை யாரும் கூடாது மக்களே சிந்தித்து பார்க்க வேண்டும் மாடு மேய்ச்சவனை படிக்க வைச்சாரு உண்மையே இல்லையா அது போல திருக்குறள் வந்து உழுதுண்டு வாழ்வோரே வாழ்வார் என்பது திருவள்ளுவரின் குரல் ஆனா எங்க அண்ணன் சீமானும் என்னோட குறள் வந்து கல்லுண்டு வாழ்வோரே வாழ்வார் என்பது இந்த அண்ணன் சீமானின் குரல் சிந்தியுங்கள் மக்களே சிந்தித்து செயல்படுங்கள் விரித்துங்க இல்லை என்றால் மது உண்டு வாழ்வோரே வாழ்வோர் என்பது திராவிட மாடலின் குரலாக மாற்றி விடுவார்கள் மக்களே திராவிட மாடலின் குரலாக மாற்றி விடுவார்கள் அதனால

ஜாதி வாரியாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் நம்ம எல்லாருமே தமிழர்கள் வேல்ராஜன் வேல்ராஜன் தான் நம்மள சிவானந்த அறிமுகப்படுத்துறாப்ல ஒரு எப்படின்னா ஒரு எந்த இதுமே பெருசா எடுக்க மாட்டாப்ல ஒரு நல்ல நல்ல ஒரு அண்ணன் என்ன சொல்றதுன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தயவு செய்து

கல்லுக்கு தடை போட்டிருக்காங்க அதை சரி பண்ணுன்னா அது பண்ண முடியல ஆனா விவசாயத்திலிருந்து வந்தவர் நம்ம ஐயா பொன்முடி இருக்காரு ஆசிரியர் சட்டசபையில என்ன பேசினாங்க அப்பா அப்பா என்னது நாடாரு பனையாறு நாடா குடும்பத்திலிருந்து பிறந்தவர் கல்லுக்கு இறக்கி பயணி இறக்குவாங்களோ கீழே வச்சு அதை கலக்கிற கலந்தா கல்லாயிரும் வெக்கமா இல்லையா உங்களுக்கு எல்லாம் நீங்க எல்லாம் பனையாரி சமுதாயத்திலிருந்து வந்து சொன்னா உங்களா வெக்கமா இல்லையாடா இல்ல காமராஜர் சிலைக்கு உங்களுக்கு மாலை போட தகுதி இருக்கா சொல்லுங்க தகுதி இருக்கா சும்மா காசு காணி என் அண்ணனுக்கு எவ்வளவு பேசினாங்க கோடி கோடி முக்கியம் இல்லடா மக்கள் தெரு தெருகோடியில மிக்க அதுதான்டா முக்கியம் எப்படி அதனால தயவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி தயவு செய்து அண்ணன் சீமானுக்கு ஓட்டு போடுங்க நாம் தமிழ் கட்சிக்கு ஓட்டு போடுவோம் இன்னொன்னு அவனு சொல்றேன் தமிழ் என் அருமை தமிழ் உலகின் முதல் மொழி நீயே புவி எங்கும் அறிந்து போனாலும் பூலகம் தாண்டி வாழ்ந்துடுவாய் தமிழை முதன்மையாக கொண்டு தனது கட்சியை செயல்படுத்தி வரும் எனது அருமை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் புகழ் செலுத்த நாடு செழிக்க மக்களின் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கிட நாம் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நம்முடன் இருக்கும் விவசாயி சின்னம் புரட்சி என்றாவது ஒரு நாள் நிச்சயம் வெல்லும் புரட்சி செய் இது யார் சொன்னான்னு தெரியாது ஆனால் அண்ணன் பொண்ணுங்க வாழ்வே பசங்க காதல் காதல்லே போயிட்டே இருக்காதீங்க தமிழ் தேசியத்தை காதலிங்க சினிமா துரயே பார்த்தினா காதல் காதல்ல சீரழிந்து போய்விடும் நான் அப்படி சொன்னேலே full காத லவ் தோல்வி ஆயிட்டே இருக்கு தம்பியாவ உனக்கு முதல் காதலி உன் பனைதான் இப்போது பனையை கறைந்து கொண்டிருக்கிறேன் என் வாழ்வில நிச்சயமாக உய irreducible ஒரு நாள் என்று கூறி விலைகிரே நன்றி வணக்கம்